ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திமுக காரங்க மேலே முக்கியமான ஆட்கள் மேலே டார்கெட் பண்ணி குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாஜக. அதில் முதல் பலி நான் ஆயிட்டேன், இருந்தாலும் களத்தில் வந்து நிற்கிறோம், துணிஞ்சு நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கே நேரு வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பாஜக வந்து திமுகவை டார்கெட் பண்ணுவதற்கு முக்கியமான காரணம் EdappadiPalaniswami கொடுத்த ஒரு ஃபைல். அந்த எடப்பாடியோட ஃபைல் வந்து அமித்ஷா கையில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதை பற்றியும் அதே மாதிரி இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய பையனை நேரடியாக களத்துக்கு அவர் வந்து கொண்டு வர போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான Vijay அரசியலுக்குள்ளே வந்ததுனால யாருக்கு அதிகமான பாதிப்பு, அதிமுகவுக்கா திமுகவுக்கா நாம் தமிழருக்கா, யாருக்கு வந்து அதிகமான பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த கம்ப்ளீட்டான டீட்டெயில் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளரான EdappadiPalaniswami வந்து உள்துறை அமைச்சரான அமித்ஷா வந்து சந்திச்சார். இந்த சந்திப்பில் திமுக அமைச்சர்கள் பல பேர் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து EdappadiPalaniswami அமித்ஷா கிட்ட வந்து கொடுத்தார் அப்படின்னும், அவங்க மேலே வந்து என்னென்ன ஆக்ஷன்லாம் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் என்னென்ன புகார்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து சொல்லியிருக்காரு. அதுக்காக ஒரு ஃபைலை வந்து ரெடி பண்ணி அமித்ஷா கிட்ட வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் ஆளும் திமுகவினுடைய முக்கியமான தலைகளுக்கு எதிராக டெல்லி வந்து இப்போ வந்து காய் நகர்த்தி வந்துட்டு இருக்காங்க. திருவாரூரில் நடந்த கூட்டத்தில் இது சம்மந்தமாக கே நேரு வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, ரெண்டாவது முறையாக தமிழக முதல்வராக மு க ஸ்டாலினை வந்து பதவி ஏற்க வைக்கணும் அப்படிங்கிறது அவருக்காக கிடையாது, கழகத்துக்காக கிடையாது, நம்மளுடைய நன்மைக்காக, பொதுமக்களினுடைய நன்மைக்காக. நம்மளுடைய ஆட்சியில் வந்து பொதுமக்களுக்கு பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகள்லாம் வந்து செஞ்சுட்டு வரோம். இந்த உதவிகள் நலத்திட்டங்கள் எல்லாமே வந்து தொடரணும் அப்படின்னா அதற்கு வந்து ஸ்டாலின் திரும்ப முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கே நேரு வந்து பேசியிருப்பார். இன்னொரு புறம் திமுக இருக்கும் ஒவ்வொருத்தரையும் வந்து குறி வச்சு அடிப்பதற்கு பிஜேபி வந்து தயாராகிட்டாங்க. முதல் பலி வந்து நானே ஆயிட்டேன், எது வந்தாலும் நிற்போம், எந்த விதமான மாற்றமும் அதில் வந்து கிடையாது. அடிக்க அடிக்க பந்து மாதிரி நம்ம வந்து எந்திரிச்சு வர வரணுமே தவிர அதை வந்து விட்டுட்டு ஓடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கே நேரு வந்து பேசியிருக்காரு. இது வந்து பிஜேபி சைட்லேருந்து பார்க்குறப்ப ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்டார்டிங் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்குது. அதற்குள்ளே இந்த மாதிரி முக்கியமான அமைச்சர்கள் திமுகவில் முக்கியமான இருக்கிறவங்க மேலே இருக்கக்கூடிய புகார்லாம் வந்து திரும்ப தூசி தட்டி எழுப்பி பாஜக வந்து அவங்களுடைய காயை நகர்த்துவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து தேர்தல் நேரத்தில் திமுக முக்கியமான இருக்கிறவங்கள தேர்தல் வேலையை பார்க்க விடாமல் இந்த மாதிரி டைவர்ட் பண்ணுறது பாஜகவுடைய வேலையாக வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி திமுகவை சேர்ந்தவங்க தொடர்ந்து பாஜக மேலே குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் EdappadiPalaniswami அவருடைய பையனை வந்து நேரடியாக களத்தில் வந்து கொண்டு வர போகிறாரு, எம்எல்ஏ தேர்தலை வந்து நிப்பாட்ட போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் தான் வந்திருக்கு. அதற்குள்ள பல்வேறு விஷயங்கள் இப்போவே வந்து பரபரப்பாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பின்னடைவு வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட மதுரை, தேனி, ராமநாதபுரம், நெல்லை, கன்னியாகுமரி இந்த மாதிரி மாவட்டங்களில் அதிமுக மூணாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டுச்சு. குறிப்பாக முக்குலத்தோர் சமூக சமூக மக்களினுடைய வாக்குகளை வந்து வாங்க முடியாமல் EdappadiPalaniswami தடுமாறி வந்துட்டு இருக்காரு. இதற்கு வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இந்த மாதிரி முக்குலத்தோர் சமூக மக்களினுடைய எதிர்ப்பும் வந்து முக்கியமான காரணமாக வந்திருக்கு. அதே மாதிரி கொங்கு மண்டலத்திலையுமே EdappadiPalaniswami இப்போ வந்து வீக்காக இருக்கார் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. ஏன்னா செங்கோட்டையனை வந்து நீக்கிட்டாங்க, அதுலேருந்தே சரிவு வந்து தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி போகிற போக்கில் செங்கோட்டையனும் வந்து ஒரு குண்டை தூக்கி போட்டு போனார். அதாவது அதிமுகலையுமே வாரிசு அரசியல் வந்து இருக்குது, எடப்பாடி பழனிசாமியினுடைய மைத்துனர் மற்றவருடைய மாப்பிள்ளை அப்படின்னு அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா எல்லாருமே வந்து தலையெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து குண்டை தூக்கி போட்டு வந்து போனார். அவர் சொல்கிற குற்றச்சாட்டு ஒரு புறம் இருந்தாலுமே ஏற்கனவே EdappadiPalaniswami அவருடைய பையனான மிதுன் குமாரை அரசியலுக்கு வந்து கொண்டு வருவதற்கு தீவிரம் காமிச்சிட்டு இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கடந்த சில வருஷங்களாகவே மிதுன் பழனிசாமி வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை சம்பந்தமாக ஆர்வம் காட்டிட்டு வந்தார்னு சொல்லப்படுது. கடந்த ஏப்ரல் மாதம் பாஜகவோட அதிமுக கூட்டணி அமைக்கிறதுக்கு மிதுன் வந்து முக்கியமான ஒரு காரணமாக இருந்தார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அமித்ஷாவை சந்திக்க எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கினது வாங்கினதே வந்து மிதுன் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன் பழனிசாமி குழு கொடுத்த ஒரு பரிந்துரை அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணம் இப்போ வந்து அமைஞ்சிட்ருக்கு. எடப்பாடி ஒவ்வொரு ஊராக போய் மக்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தன்னுடைய பையனை சேலம் மாவட்டம் ஆத்தூர் தொகுதியில் களம் இறக்குவதற்கு EdappadiPalaniswami ஆலோசனை பண்ணிட்டு வராரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை நடந்த தேர்தலில் ஒன்பது தொகுதியில் அதிமுக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் எப்படியாச்சும் வந்து பாமக கூட்டணியோட சேர்ந்து களம் இறங்கணும் அப்படிங்கன்னு அப்படின்னு EdappadiPalaniswami வந்து காய் நகர்த்தி வந்துட்டு இருக்காரு. ஏன்னா சேலம் மாவட்டத்தில் வன்னியர்கள் வந்து அதிகமான பேர் வந்திருக்காங்க. அப்போ வந்து பாமக கூட்டணியோட தேர்தலை சந்திச்சாதான் அதிக தொகுதிகளை வந்து கைப்பற்ற முடியும் அப்படிங்கிறதுல EdappadiPalaniswami வந்து உறுதியாக இருக்காரு. அதே மாதிரி தன்னுடைய பையனையும் நேரடியாக வந்து தேர்தலை களம் இறக்குறாரு. அடுத்த ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா நடிகர் Vijay வந்து அரசியலுக்குள்ளே வந்த பிறகு அவரை சுற்றியே பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து நடக்குது. ஒன்று அவருக்கு ஆதரவாக வந்து பேசுகிறாங்க, இல்லை அவருக்கு வந்து எதிராக வந்து பேசுகிறாங்க. அவர் வந்து அடித்து நவுத்திடுவார், ஜெயிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்கிறாங்க. அவரால் பெருசாக எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு இன்னொரு தரப்பு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து எது எப்படி இருந்தாலுமே Vijay யை சுற்றி தான் வந்து பல்வேறு விதமான விவாதங்கள் வந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து Vijay இப்போ வந்து அரசியல் களத்துக்கு வர்றது எந்த கட்சிக்கு வந்து பாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல வந்து அதிமுகலேயும் ஸ்டார்ட் பண்ணோன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த மாதிரி வந்து ஒரு திரை கவர்ச்சி கொண்ட தலைவர்களை நம்பி தான் வந்து அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய விளிம்பு நிலை வாக்காளர்கள் மற்றும் இளைஞர்கள் வந்து இருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாமே இப்போ வந்து Vijay அப்படிங்கிற ஒரு பெரிய கவர்ச்சி மையமாக அவர் வந்து இருக்கார். அப்போ அவரை நோக்கி வந்து போக ஆரம்பிப்பாங்க. ஜென்ரலாக வந்து திமுகவுக்கு எதிரான அந்த எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு தான் வந்து போகும். இப்போ அந்த எதிர்ப்பு வாக்குகள் எல்லாமே வந்து தவெக பிரிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ வந்து Vijay வந்ததுனால திமுகவை அதிமுகவால் அவ்வளோ ஈஸியாக வந்து வீழ்த்த முடியாது. அதிமுகவுக்கு திமுகவை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக வந்து மாறி இருக்கு. அப்போ அதிமுகவினுடைய வாக்குகளில் Vijay வந்து Vijay க்கு வந்து கொஞ்சம் போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து திமுக ஒவ்வொரு தேர்தலையுமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த புதுசாக வர முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து ஒரு வா ஒரு மாற்றத்தை வந்து எதிர்நோக்கி தான் வந்து உள்ளே வருவாங்க. அப்போ மாற்றம் அப்படிங்கிற ஒரு கோஷத்தோடு தான் Vijay வந்து இப்போ உள்ளே வந்திருக்காரு. அப்போ வந்து அந்த புதுசாக வர முதல் தலைமுறை வாக்குகளையும் அதேமாதிரி திராவிட கட்சிகளே எனக்கு வந்து வேணாம், அதிமுகவும் வேணாம் திமுகவும் வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறவங்க, நகர்ப்புறத்தை சேர்ந்தவங்க, நடுநிலை வாக்காளர்கள், இவங்க எல்லாம் வந்து தவெக பக்கம் போவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ வந்து Vijay யினுடைய வருகை அப்படிங்கிறது திமுகவினுடைய வாக்கு சதவீதத்தையும் சின்ன ஒரு சரிவை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அதிமுகவுக்கும் சின்னதாக பாதகம் வந்து ஏற்படும், திமுகவுக்கும் பாதகம் வந்து ஏற்படும். அடுத்து பார்த்தோன்னா நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக தான் Seeman வந்து உள்ளே வந்திருக்காரு. ஊழலற்ற ஒரு ஆட்சிக்காக தான் தொடர்ந்து நாங்கள் வந்து பேசிட்டு வரோம் அப்படின்னு Seeman வந்து சொல்லிட்டு வராரு. அப்போ இளைஞர்கள், படித்த சமூகத்தினர், இவங்க இவங்க எல் இவங்களுடைய மத்தியில் Seeman உக்கும் சரி நாம் தமிழர் கட்சியினருக்கும் சரி நல்ல ஒரு வரவேற்பு வந்து இருக்குது. இப்போ அதே விஷயத்தை தான் Vijay வந்து சொல்கிறாரு. அதே மாற்றம்ங்கிற விஷயத்தை வந்து கொண்டு வராரு. அதே ஊழலற்ற அரசியல் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு தான் Vijay வந்து உள்ளே வந்திருக்காரு. அப்போ இதுக்கு முன்னாடி மக்களுக்கு ஆப்ஷன் வந்து கிடையாது. அதிமுக வேணாம் திமுக வேணாம்னு முடிவு எடுத்தாங்கன்னா அப்போ பாமக தேமுதிகலாம் இருக்கேன்னா அவங்களாம் அதிமுக திமுக கூட கூட்டணிக்கு வந்துடுவாங்க. அப்போ அதிமுக திமுக வேணான்னு ஒருத்தர் முடிவு எடுத்தாருன்னா அவருக்கு ஆப்ஷன் பார்த்தோன்னா ஒன்று Seeman இருந்தார், இல்லைன்னா நோட்டா இருந்துச்சு. இப்போ Vijay வந்து உள்ளே வந்துட்டார். அப்போ Vijay வந்ததுனால நிச்சயமாக Seeman உடைய அந்த ஓட் பேங்க் அப்படிங்கிறது பெரிய அளவில் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் வந்து விமர்சகர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து Vijay யுடைய வருகை அப்படிங்கிறது நேரடியாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் பெரிய பாதிப்பை வந்து உண்டாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆல்ரெடி அவங்க வந்து ரெண்டாக பிரிஞ்சு கிடக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்த ஓட்டில் ஐம்பது சதவீதம் ஆல்ரெடி Vijay க்கு வந்து போயிருச்சுன்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. மீதி இருக்க ஐம்பது சதவீத வாக்குகளை அன்புமணியா ராமதாஸ் அப்படிங்கிற மாதிரி அப்பா பையனை வந்து பிரிஞ்சு இருக்கிறதுனால வரக்கூடிய தேர்தலில் பாமக பெரிதளவில் வந்து சரிவை வந்து சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஃபைனலாக வந்து தேமுதிக தேமுதிக கம்யூனிஸ்ட்டு, மதிமுக இந்த மாதிரி கட்சிகள் இந்த மாதிரி கட்சிகளுக்கு வந்து குறைவான வாக்கு சதவீதம் தான் வந்து இருக்குது. அதில் கொஞ்சம் பேர் வந்து தவெகவுக்கு போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இல்லைனா அவங்க வந்து திமுக அதிமுக கூட கூட்டணி வைக்கும்போது அவங்க அவங்களுடைய ஓட் பேங்கை அப்படியே அவங்க வந்து தக்க வச்சு வைப்பதற்கான சூழல் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. இவங்ககிட்ட கம்மியான ஓட் பேங்க் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பெரிய அளவில் அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நன்றி.